போகிற வழி எவ்வளோ அழகாக இருக்குது, ஃபுல்லாக மலை,
இன்னைக்கு பெரிய ஒரு கரடி பிடிச்சி சாப்பிட போகிறோம்.
வேறு லெவலில் இருக்காரு. வாட்ச் டவர் பார்த்தீங்களா? ஏதோ ஒரு பெரிய வாட்ச் டவர் இங்கே இருக்குது.
இது தேக்கு மரத்தில் போட்டு தேக்கு மர பாலம்.
இது தேக்கு மரம், பார்த்துக்கோங்க. தேக்கு மரத்தில் போட்ட பாலம் இது.
இந்த இடத்த ஏழு மணி நேரம் ட்ராவல் பண்ணி நடந்து நாங்கள் வந்திருக்கோம். இடத்த பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் பாருங்க.
ஹலோ, எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி ஒரு புது வீடியோவில் சந்திப்போம். எங்கே வந்திருக்கோம் தெரியுமா? போகிற வழியில் சொல்கிறேனே, எப்போவுமே அதானே வழக்கம், போகிற வழியில் சொல்கிறது. இது பக்கத்தில் எங்கேயோ ஒரு இடத்துக்கு தான் போகிறோம். இப்போ தெரியுதா எங்கே போகிறோன்ட்டு? இன்றைக்கி ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறதுல எனக்கும் மகிழ்ச்சி. எங்கே போயிட்டுருக்கோம்னா Kalakkad. களக்காடுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய பேர். கலைன்னா ஆக்சுவலாக தமிழில் மரம்னு அர்த்தம். ஸோ நிறையா மரங்கள் இருக்கும் இந்த ஊரில், அதனால ம களக்காடுன்னு சொல்கிறாங்க. களம், களம்னா சண்டை போடுற இடம், பேட்டில் ஃபீல்டு. இது வந்து ஒரு காலத்தில் ஒரு பெரிய சண்டை போடுற இடமா தான் இருந்தது. ஸோ அதனால் இந்த பேர் வந்திருக்கு. இல்லைன்னா இதை ஆண்ட அந்த காலத்தில் இருந்த மன்னர்கள் அவங்க களப்பிரார்ஸ், அவங்களாலையும் இந்த ஊருக்கு களக்காடுன்னு பேர் வந்து. இது ஒரு Wildlife Sanctuary, அதாவது வன சரணாலயம். ஓகே, போயிட்டே இருக்கோம். போகிற உள்ள ஒரு சின்ன பிரேக், பெட்ரோல் போடுறதுக்கு வந்தோம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு இந்த Kalakkad ஊர். போகிற வழி எவ்வளோ அழகாக இருக்குது, ஃபுல்லாக மலை, ரோடும் நல்லா இருக்குது, செம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இந்த சைட்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, வாய்ப்பே இல்லை. இப்படியே மொத்தமாக பார்த்தீங்கன்னா சரியான வியூ. வந்துட்டோம் Kalakkad. Kalakkad ஊருக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டு இருக்கோம். வாங்க அப்படியே தலையணைக்கு போயிட்டுருக்கோம். நம்ம ஆள் தான் வண்டி ஓட்டுறாரு. இது நம்ம ஒரு ஃப்ரெண்டு, எல்லோரும் சேர்ந்து போகிறோம். போயிட்டு அங்கேருந்து வீடியோ போடுறேன். லொக்கேஷனே பயங்கரமாக இருக்குது. ம்,
ஆ, நான் தாங்க தலையணை போய்ட்டுருக்கேன். கூப்பிடு.
அவன் ஒரே செய்கை தான்.
காலைல போயிருந்தேன். ஏழ்ரைக்கு.
ஜூம் பண்ண முடியாது அவ்வளோ.
அப்படியே Forest ஏரியாவுக்கு வந்தாச்சு. Forest ஆஃபீஸ்லாம் சண்டேனால யாருமே இல்லைன்னு நினைக்கிறேன், பூட்டி போட்டிருக்காங்க. சரி வாங்க அப்படியே மேலே போவோம். மேலே போயிட்டு இன்னும் என்னென்ன சர்ப்ரைஸ் இருக்குன்னு தெரில.
இது பழைய ஆஃபீஸ்.
ஓ, இது பழைய Forest
செக் போஸ்ட்ல யாரும் இல்லையா?
செக் போஸ்ட் அங்கே இருக்கு.
ஆஃபீஸு Kalakkad. இதுக்கு முன்னாடி பார்த்தது புது ஆஃபீஸு, வனசரக அலுவலகம்.
நம்ம
இடம்லாம் பயங்கரமாக இருக்கே.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே போக போகிறோம். காட்டுக்குள்ளே போகிறதுக்கு செக் போஸ்ட்டு, பெர்மிஷன், Forest பெர்மிஷன்லாம் தேவை இருக்குங்க.
நைட்டு பெரிய ஒரு கரடி பிடிச்சி சாப்பிட போகிறோம்.
வேறு லெவலில் இருக்கார். இதுதான் காட்டுக்கு போகிற வழி.
அதுக்கு முன்னாடி ஒரு
இது நம்ம ஒரு ஃப்ரெண்டோட வீடு. வீட்டுக்கு முன்னாடியே இந்த ஓடையில் போகுது பாருங்க தண்ணி, எவ்வளோ சுத்தமான தண்ணி. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங் அட்வென்ச்சராக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், உள்ளே போனால் தான் தெரியும். ம் இங்கே ஒரு ரூமு, இங்கே கட்டிலெலாம் போட்டு ஜாலியாக தூங்குற மாதிரிலாம் ரெடி பண்ணியிருக்காங்க காட்டுக்குள்ளாடி.
கட்டில் எடுத்தார்.
துணி ஒன்று தான் துணி வச்சுக்கலாம்.
பம்பு செட்டு மேலே யாருங்க அந்த Forest வந்துருச்சு.
மேலே இருக்கு.
இதானே செக் போஸ்ட்டு?
ஆமாம் ஆமாம்.
இதுதான் Forest செக் போஸ்ட். இங்கே வண்டியெல்லாம் செக் பண்ணுவாங்க. யாரும் சரக்கெல்லாம் எடுத்துகிட்டு வராதிங்க, அலோவ் பண்ண மாட்டாங்க. ஜஸ்ட்டு வரலாம், பார்க்கலாம், போகலாம், அவ்வளோதான்.
சிகரெட்டு பீடிலாம் கொண்டு வரக்கூடாது.
சிகரெட் பீடி எதுவுமே கொண்டு போகக்கூடாது. இந்த மதுபானம்லாம் போடக்கூடாது. மெதுவாக போ. ஆ போட்டு போட்டு
கிளாஸ்லேருந்து வெளியே எடுத்துனாலும் பாருங்க பாருங்க.
போமா.
ம்
செக் போஸ்ட்டில் என்ட்ரி போட்டாச்சு.
கிளி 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 வச்சுக்கோங்க.
இப்போ நேராக உள்ளே போய் வீடியோ எடுப்போம். செக் போஸ்ட்டில் என்ட்ரி போட்டாச்சு. இப்போ காட்டுக்குள்ளே போகிறோம். காரில் தான் போகிறோம். நம்ம தலைவர் செல்வா இருக்கிறாரு, ராஜா இருக்கிறாப்புல. அவன் வண்டி ஓட்டிகிட்டு வரான். இதோ பயங்கரமான இடமா இருக்கும் போல இருக்கு, அடர்ந்த காடாக இருக்கும் போல இருக்குது. வனத்திற்குள் சமையல் செய்யக்கூடாது, சமைக்கக்கூட கூடாது. சோப்பு, ஷாம்பு, எண்ணெய் கொண்டு வரக்கூடாது.
இங்கே பாருங்க, ஒரு புலி, புலி பொம்மை.
சரி சார், ஒன்றும் யாரும் போதும்.
ம்
அது இடையில நிப்பாட்டிக்கலாம்.
ஓகே, வண்டியில் ஏறி மேலே போயிட்டு மேலே போய் வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். ஓ, அடர்ந்த காடு,
நல்ல ஒரு மைசூரில் இருக்கு.
இப்படியே உள்ளே போகிறோம். நான் தான் சொன்னேன்ல, பொதுவாக நான் போகிற இடமே வந்து எல்லாராலையும் போக முடியாத இடமா தான் இருக்கும். இதுவும் அந்த மாதிரி ஒரு இடம் தான். கேமராலாம் அலௌட் இல்லை ஆக்சுவலாக, ஆனால் சரி எங்களை அலோவ் பண்ணிட்டாங்க.
அதாவது மணிமுத்தாருக்கு உள்ள தண்ணியே களக்காட்டில் தான் உற்பத்தி ஆகி போகுது. ஆறு வந்து ரெண்டாக பிரியும் களக்காட்டில். மேலே சைடு உள்ளது வந்து மணிமுத்தாருக்கு போகுது, கீழே சைடு வர்றது வந்து களக்காட்டுக்கு வர்றது. தண்ணி உற்பத்தி ஆகுது வந்து இங்கே தான்.
கேட்டிங்களா? ஸோ இங்கே டேம் கிடையாது. இங்கேருந்து டேரெக்டாக வந்து மலையிலேருந்து வர தண்ணி அப்படியே பாசனத்துக்கு எடுத்துருவாங்க. இங்கே இருந்தால் மணிமுத்தாருக்கே தண்ணி போகுதான். ம் ரோடெல்லாம் கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. முப்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் போகணுமா பைக்கு காரெல்லாம் போர்டெலாம் வச்சுருக்காங்க. இந்த அடுத்த செக் போஸ்ட் வந்துருச்சு.
இப்போ டிடி ஒன்று இருக்கலாம். எடு எடுங்க.
நான் இப்போ எவனோ வரணும் வர்றது.
இந்த இந்த இன்னைக்கு அதான் ஒரு இது
வுட் ஹவுஸ் இங்கே ஏதோ.
கேண்டீன் இருக்கா? கொஞ்சம் முன்னாடி போங்க.
கேன்டீன் கிடையாது. இந்த ஏதாவது ரிசப்ஷன் இருந்தால் இது பண்ணுவாங்க.
ஃபங்க்ஷனுக்கு
ஆமாம், ஃபங்க்ஷனு கவர்மெண்ட் ஸ்டாஃப் ரிட்டையர்மெண்ட் இருக்குது தெரியுமா, அதுக்கெலாம் இது பண்ணணும்.
பரவாயில்ல.
ஸோ இது வந்து ஒரு
உள்ள போயிட்டுமா?
அந்த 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 மடை இது
கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி. ஆஃபீஸர்ஸ்லாம் ரிட்டையர் ஆகும்போது அவங்களோட பார்ட்டிலாம் வைக்கிற இடம். இதை தாண்டி போக முடியாது. இங்கே பார்த்தீங்களா தலையணை ரிவர்.
செங்கல் தேரி இதுதான் செங்கல். மேலே போனால் செங்கல் தேரி.
ஓகே, மேலே போகணுன்னா செங்கல் தேரி. அதான் பழைய காலத்தில் பிரிட்டிஷ்காரன் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பதில் கட்டினதுன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே இப்போதைக்கு போக முடியாது. இன்னொரு நாள் பிளான் பண்ணி அதை பக்காவாக போட்டு போயிட்டு வீடியோ எடுத்து போடுறேன். இப்போதைக்கு நாங்கள் தலையணை அருவிக்கு போகிறோம். முதல்ல தலையணை ரிவர், அதுக்கடுத்து தலையணை அருவி.
இதில் நம்ம தங்கக்கு கெஸ்ட் ஹவுஸ்லாம் இருக்கும்.
இது வந்து Forest கெஸ்ட் ஹவுஸு. இங்கே நம்ம எல்லோரும் தங்கலாம்.
இது நம்ம நைட்டு ஆல்ட்டு போட்டுனாலும் தங்கலாம்.
நம்ம வந்து புக் பண்ணிட்டு வந்து தங்கலாம். ஃபீல்ட் லேர்னிங் சென்டரு அந்த தெரியுறது கெஸ்ட் ஹவுஸு.
லைப்ரரி எல்லாமே இருக்குது.
நிறைய பேர் வந்து ஆல்ரெடி தங்கியிருக்காங்க போல இருக்குது Forest கெஸ்ட் ஹவுஸில்.
அஞ்சுக்காரங்களாம் தங்கிடுறாங்க.
ஏதோ
அவனு தானே ஒவ்வொரு
கேஸ் சிலிண்டர்லாம் கொண்டு வந்திருக்காங்க.
எல்லாம் அங்கே சமையல் இருக்கு. என்ன நான் வீடு
சமையல்லாம் பண்ணி அரசியல்வாதிகள்லாம் இருக்கிறாங்க போல இருக்கு.
புதுசாக கட்டிருக்காங்க.
ம்
தனித்தனி ரூமாக லாட்ஜ் மாதிரி ரெடி பண்ணி.
சூப்பராக கட்டிருக்காங்க.
வந்துட்டோம் தலையணை ஆறுக்கு. போய் ஆறு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
கேன்டீன் வச்சுக்க மாட்டோம்.
ஆ
சாப்பாடு
சூப்பர் லொக்கேஷனாக இருக்குது.
அடா
என்ன வெயில் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும்.
ஒரு புள்ளி ஒன்று அடைச்சி போட்டிருக்கோம். இந்த புள்ளி சொன்னால்
எல்லாமே Forest ஏரியா. சிறுவர் பூங்காலாம் இருக்குது.
சார் இவர் ஊரில், இந்த ஊரில் இவர் தான் இது
மோசமான
ஏன்ல ஏன்ல கலவரத்தை இழுத்து விட்டுறாங்களே
ஊர் தலைவர். ஊர் தலைவர் இவர் தான். அந்த ஊரில் இவர் தான் ஊர் தலைவர், Kalakad ஊர் தலைவர். இவரை வச்சு தான் நம்ம இப்போ உள்ளே போக போகிறோம்.
ஓகே,
உள்ள போகலாம்.
இல்லையா?
ஜெயிலுக்குள்ளையா?
அது ஒன்றே அடிச்சிடும் அழகா வச்சு.
ஏதோ டவருக்கு போகிறோம். என்ன டவர்? ஏதோ ஒரு பெரிய தொட்டி மாதிரி இருக்கா? அது வந்து அனிமல்ஸ் எல்லாம் வந்து சம்மரில் தண்ணி குடிக்கிறதுக்காக கட்டி வச்சுருக்காங்க. இப்போதைக்கு தண்ணி இல்லை. அதுக்குள்ளே பைப்பு, அந்த தொட்டியிலேருந்து போகிற பைப்பு, இதுலேருந்து தான் தண்ணியெல்லாம் ஊற்றுலேருந்து எடுத்து அந்த பக்கம் கொண்டு போகிறாங்க. வாட்ச் டவர் பார்த்தீங்களா? ஏதோ ஒரு பெரிய வாட்ச் டவர் இங்கே இருக்குது.
அடைச்சி எல்லாம் போட்டிருக்காங்க. புரியுதா? இதான் ஃபர்ஸ்ட் டவர். இதே மாதிரி மூணு டவர் இருக்கு இன்னும் மேலே.
ஓ, இன்னும் மூணு டவர் இருக்கான்.
ஆமாம்,
இது first watch tower, forest watch tower.
அங்கெல்லாம் போக முடியாது. அங்கே அங்கே ரோட்டில் இருக்கு.
இங்கெல்லாம் யாருமே வர முடியாது. எப்படி இருக்குது பாருங்க.
மணிமுத்தாறு மலையில இருந்து எல்லாம் வந்து அங்கே பின்னாடி இருக்காங்க. நடந்து போனால் பக்கம்
செல்லும் தெரிய பார்த்தீங்கன்னா இதில் மேலே ஏறி அங்கே போகணும்.
அங்கே ரோடு
செந்தில் அங்கே போங்க சார், அங்கே நல்லா இருக்கு.
செகண்ட் இதுக்கு நேர் பின்னாடி
ஏ செம்மையாக இருக்கு இந்த இடம்.
இதுக்கு அடுத்த டவர் என்ன இருக்கு பாருங்க.
அண்ணாக்குள்ள அந்த டவர் தான் போக முடியாது.
ஆ ஓ, அடுத்த வாட்ச் டவர் அங்கே இருக்கா?
சிற்றாறு பேச்சுப்பாறை
ஓகே, இந்த மலைக்கு பின்னாடி வந்து மணிமுத்தாறு.
இதுக்கு ஆ அந்த பக்கம் போகணும்.
அந்த பக்கம் மலையை தாண்டி அந்த பக்கம் போனீங்கன்னா மணிமுத்தாறு. இப்போ கூகுளில் உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் அடுத்த வாட்ச் டவர்.
இங்கேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்ரு.
ஒன்றரை கிலோமீட்டர் இங்கேருந்து. எவ்வளோ தூரத்தில் இருக்குது பாருங்கள்.
நீ டிராக்டர் மேலே கொண்டு போவியோ? ம், ஃபுல்லாக தண்ணியை விட்டு
அவன் தண்ணி கொண்டு போகணும். சின்ன பில்டிங் நம்ம தாத்தா வந்து தண்ணி தோட்டத்தில்
வாய் தோலைக்கும் அப்படியும் கிடக்கு.
அதில் ஒரு அருவி இருக்கு தெரியுமா?
ஆமாம், நம்ம உள்ள நம்ம உள்ள குளிப்போம்ல.
Okay, bye bye watch tower. Return போகிறோம்.
அங்கேருந்து வர்றது கேபிள் நம்ம கூட வேண்டாம். அங்கே ஆளுகளை போக நினைப்பான், அது ஏற்கனவே சரக்கு அடிச்சு நினைப்பான்.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
ஒவ்வொருத்தர் வந்தாங்க.
சீசன் டைம் சூப்பராக இருக்கும். தை மாதம்
இது தண்ணி கம்மியாக இருக்கிற சீசன் போல இருக்குது. தண்ணி நிறையா இருக்கும்போது பயங்கரமாக இருக்குமா.
தண்ணி ஐஸ் கட்டி மாதிரி இருக்கு.
தண்ணி பயங்கர குளிர்.
இது தண்ணி வந்து லைவாக எங்கேயும் தேக்கி வைக்காம லைவாக உற்பத்தி ஆகி வர தண்ணி.
ஆ
அதனால் வந்து தண்ணி பயங்கர சில்லுன்னு இருக்கும். காட்டில் உற்பத்தி ஆகி வர தண்ணி, அதனால ரொம்ப நீட்டாகவும் இருக்கும்.
நீட்டாக இருக்கும். இந்த தண்ணியை குடிக்க கூட செய்யலாமா? எல்லாரும் குடிக்கலாம் செய்வாங்க.
இது பத்து ரூபாய்க்கு விற்காம கூட
நாங்களும் இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம்.
குடம் பத்து ரூபா ஊருக்குள்ள.
ஆ என்ன பத்து ரூபா?
ஒரு குடம் தண்ணி இந்த தண்ணி
ஓ, ஒரு கூட இந்த தண்ணி பத்து ரூபாய்க்கு விற்கிறாங்களா ஊருக்குள்ளே? பார்த்துக்கோங்க. போன வாரம் வரைக்கும் நிறைய தண்ணி வந்து தான் உள்ளே விடலையா யாரையும். எம்மா லக்க பார்த்தீங்களா, இந்த வாரம் தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, உள்ள அலோவ் பண்ணிட்டாங்க. வந்துட்டோம். எப்பா சரியான பாதப்பா. சோப்பு சட்டை போட்ட கரடி ஒன்று வருது. மூச்சு நல்லா வாங்கி.
நோய் நொடி எல்லாம் குணமாயிரும்.
ஆமாம் சார்.
சுகர்லாம் பறந்துடும்.
எங்கள் சித்தப்பா இருக்காங்களா சார்? மதுரையில் இருக்காங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா வந்து இங்கே வருவாங்க பார்த்துங்க. காலையில் கொண்டு விட்டோம்னா மத்தியான நேரம் குளிப்பார். அப்புறம் அந்த ஐரம் மீன் இருக்குல்ல, ஒரு மூணு மீனை உயிரோடு பிடிச்சி தண்ணியோடு குடிச்சிட்டு வருது.
சரி சரி சரி. ஆமாம் ஆமாம். சூப்பர்.
தாத்தா ரெண்டு பேரும் Forest. Kalakkad வந்து இது ஒரு ஃபஸ்ட் இடம், பிரியிற இடம். இது ஒரு ஊருக்கு தண்ணி போகிற இடம்.
ஓ, அந்த தெரியுது அந்த மடை.
சின்னதாக தெரியும், ஆனால் நிறைய தண்ணி போகுது.
ஆ, நிறைய தண்ணி அதில் போகும். ஓகே, அது முதல் மடை என்ன?
ஆமாம் சார். நாங்கள் நைட்டு பன்னெண்டு மணிக்கு கூட இங்கே தண்ணி அடைக்க வருவோம்.
ம், சரியான இடம் இருக்குது.
கையில் ஒரு அருவா இருக்கும், ஒரு டார்ச் லைட் இருக்கும்.
ம், ஏ இங்கே பார்த்தீங்களா, ஒரு சூப்பர் விஷயத்தை காமிக்கவே மறந்துட்டேன்.
அதை வழி தான் வர்றது.
இந்த பாலத்தை பாருங்க, இது க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க இப்போ. இந்த பாலம் வந்து காணி மக்கள் தேக்கு மரத்தில் கட்டியிருக்காங்க. இந்த பாலம் தான்.
இது தேக்கு மரத்தில் போட்டு தேக்கு மர பாலம்.
இது தேக்கு மரம், பார்த்துக்கோங்க. தேக்கு மரத்தில் போட்ட பாலம் இது. பார்த்தீங்களா என்னெல்லாம் இருக்குன்னு? இதெல்லாம் நான் Kalakkad டில் எதிர்பார்க்கவே இல்லை. சரியான ஒரு விஷயமா இருக்குது. சரியான வியூ. இங்கே தண்ணி எப்போவுமே இருக்குமா வருஷத்தில்? எப்போமாவது ரொம்ப வறட்சி வந்துச்சுன்னா மட்டும்தான் தண்ணி கொஞ்சம் கம்மியாகுமே தவிர மற்றபடி எப்போவுமே ஃபுல் டைம் தண்ணி இருக்கும் போல் இருக்குங்க.
ஏன் அல்ராஜ் கேளுங்க. அல்ராஜ் இருக்காங்க,
அவ்வளோதான், சூப்பராக குளிச்சாச்சு. இனி அப்படியே கிளம்ப போகிறோம். பார்த்தீங்களா மக்களே, Kalakkad டில் இப்படி ஒரு இடம் இருக்குன்னு யாராவது எதிர்பார்த்தீங்களா? எதிர்பார்க்கவே இல்லை. நானும் எதிர்பார்க்கல. இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான இடம்லாம் இருக்கான், இங்கே கூட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம், வாங்க போவோம். இந்த பழத்தை கலக்காயின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். உங்களுக்கு என்னென்னு தெரியும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
புலி, சிறுத்தை, கரடி நிறைய இருக்குது.
ஆ ம் ஆ
அதுக்கப்புறம் சிங்கவால் குரங்கு ரொம்ப ஃபேமஸ்ஸு. சிறுத்தை நிறைய இருக்குது, கரடி.
ம்
அதுக்கப்புறம் இந்த மிளான்னு சொல்லுவாங்களா, மிளா வந்து நிறைய இருக்குது, அதிகம்.
மிளா மிளா அந்த மான் மாதிரி இருக்கும். ம் இந்த காட்டுக்குள்ளாடி கவர்மெண்ட் ஒரு கேண்டீன் கட்டியிருக்காங்க. இங்கே பாருங்கள், புதுசாக கட்டிக்கிட்டு இருக்காங்க இப்போ தான்.
சார் காட்டில் உள்ள மிருகங்கள்லாம் அந்த போட்டோ எடுத்துருவாங்க.
ம் நிறையா என்னென்ன மிருகங்கள் இங்கே இருக்குங்கிற கல்வெட்டு வச்சுருக்காங்க.
வாட்டு நல்லா பெருசாக இருக்கு. அங்கே பூரா கடுதா ஓட்டானா.
கேண்டீன்லேருந்து வடை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கேன். சூப்பராக இருக்குது வடை, நல்லா கிறிஸ்பியாக க்ரன்ச்சியாக இருக்குது. பச்சை மிளகாவை போட்டு காரத்தை ஏற்றி தூக்கி செமையாக வச்சுருக்காங்க வடையை. இதில் ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை காமிக்க பாருங்கள். இந்த செடியை பார்த்துருக்கீங்களா? என்னன்னு தெரியுது, எவ்வளோ பெருசு பாருங்க. கள்ளி, ஏகப்பட்ட கள்ளி மரம் இருக்குது.
இந்த கள்ளி மரத்தில் பூவும் வரும், பழமும் வரும். அதெல்லாம் நம்ம சாப்பிடலாம். இன்ஃபேக்ட் ட்ராகன் ஃப்ரூட்டே இதோட ஒரு வெரைட்டி தான். சூப்பராக இருக்கும்.
இதில் பாலம் இதுக்கு அடுத்தால பாலத்துல இருந்து சாப்பிட சொல்லுங்கண்ணா. இதில் பாலம் இருக்கலாம், அந்த பாலம்
புத்து பார்த்துருக்கீங்களா? கரையான் புத்து. இதில் தான் பாம்பு கூட இருக்கும். பட் கோயிலோட சேர்ந்துருக்கு. பிரண்டை செடி இருக்குது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. வர்ற வழியில் பார்த்தோமே இந்த வுட் ஹவுஸு, இந்த பார்ட்டிலாம் வைப்பாங்க கவர்மெண்ட்டு Forest ஆஃபீஸர்ஸ்னு சொன்னேன் அது.
இது நம்மளும் வந்து தங்கலாம்.
ஓ, இந்த தண்ணியும் சில்லு சில்லு சில்லுன்னு இருக்குது.
கேட்கார ஜில்லுன்னு இருக்கும்.
இங்கே ஃபுல்லாக விளை நிலம், ஃபுல்லாக வயல், அந்த மாதிரி வாழை இதெல்லாம் நட்டுருக்காங்க பாருங்கள். வாழை இப்போ தான் தழுத்து வருது.
எல்லாம் பழம் கிடந்துல
இங்கே பாருங்கள் நம்ம ஆளுக்கு என்ன பண்ணுறாங்கன்னு. கொய்யா பழம் பறிக்காங்க.
இல்லை நுனியில கிடந்துல பார்த்தேன்.
கொய்யா பழம் நல்ல பழம். ம், சூப்பர்.
இது அது பாருங்க,
அடுத்தது ஃபால்ஸு. நம்ம ஆட்கள் எல்லாம் வந்திருக்காங்க.
சரி சரி, நான் இப்போ நான் நீ அது காலையில் ஏறணும்னு சொல்ல, நீ காலையில் வரும்போது
ஒரு சரியான வியூ.
இங்கேருந்து ஃபுல்லாக கவர் ஆகிடும். அது மட்டும் தான்.
இந்த வரையில தண்ணி எப்பவும் வரும்.
Electric fence.
அப்படியா?
Kalakkad டில் இப்படி ஒரு இடம் இருக்குது எனக்கு தெரியவே தெரியாது.
என்ன இடம் நிறைய இருக்கு.
ம்
நீ ஒருத்தர் போகிற நம்ம தெருக்காரன் ஒருத்தன் போயிருந்தாங்க.
அது பழைய கோட்டாவாக இருக்குங்க.
தாலினா எப்படி போட்டுருந்தாங்க மீனை பற்றில சார்?
ம்
நம்ம எப்படி காலை வந்து கடிக்க முடியல. வெடிக்கூர்லாம் எங்கேயும் பன்னெண்டு அங்கே வந்தால் போதும்.
சுத்தமான தண்ணி.
கல் கிடக்க தெரியாது ஐயவா, இல்லை கல் கிடக்க தெரியாது.
இது இளம்பஞ்சு
ஆ
என்ன இருக்கலாம் மரம் என்ன இளம்பஞ்சு மரம்.
ஓ,
தஞ்சு என்ன இருக்கு பாருங்க.
முக்குன்னா தண்ணியில் நனையாது சார். இது
அது தண்ணி ஒட்டாம மாதிரி அப்படியே இருக்குண்ணே.
அப்படியே வெளியே வரும்.
இங்கே என்ன எரிச்சு விட்ருக்காங்க ஃபுல்லாக.
செடி கொத்துல தான் இருந்திருக்கும்.
இப்போ நம்ம பார்க்க போயிட்டுருக்கிறது ஆக்சுவலாக வந்து தேங்காய் உருளி ஃபால்ஸ், தேங்காய் உருளி அருவி அப்படிம்பாங்க. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, அந்த அருவி பக்கத்துலேயே வந்து ரெண்டு பெரிய பாறைகள் இருக்குது. ஒரு பாறையில் வந்து சிவன் பார்வதி அவங்களோட கல்வெட்டு மாதிரி கொத்தி வச்சுருக்காங்க. இன்னொரு பாறையில் ராமர், லக்ஷ்மணர், சீதா, அப்புறம் ஹனுமான் இவங்களோட இதை கொத்தி வச்சுருக்கிறாங்க. இது எப்போ வந்தது, யார் கொத்துனாங்கங்கிறது யாருக்குமே தெரியாது. கொஞ்சம் காட்டுக்குள்ளே போனோன்னா ராமரோட அந்த பாதம் அதுவும் அந்த பாறையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நாங்கள் அங்கே போகல இன்றைக்கி, ஏன்னா ரொம்ப தூரம் டீப்பாக ட்ரெக் பண்ண வேண்டியது இருக்கிறதுனால. பட் இது வந்து ரொம்ப அதிசயமான விஷயம். ஊரில் இருக்கிற எண்பது வயசு தொண்ணூறு வயசு ஆட்கள்கிட்டையும் கேட்டு பார்த்துட்டேன் நான், இதோட ஹிஸ்ட்ரி என்ன அப்படிங்கிறது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடியே இது வந்து இங்கே இருக்குது, ஸோ யார் கொத்துனாங்கன்னெலாம் யாருக்குமே தெரியாது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அண்டு இதோட ஐதீகம் என்னென்னா, யூஸ்வலாக அந்த ஹிந்து முறைப்படி கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் ஹஸ்பண்டும் ஒய்ஃபும் தேங்காய் உருட்டி விளையாடுவாங்க. அந்த தேங்காய் உருட்டி விளையாடுற அந்த கேம் வந்து ராமரும் சீதையும் இந்த ஃபால்ஸ் கிட்ட தான், இந்த இடத்துல தான், அந்த இடத்துல தான் அந்த தேங்காய் உருட்டி விளையாடினாங்க அப்படிங்கிறது தான் ஐதீகம். ஸோ அதனால தான் இந்த இடத்துக்கு பேரே வந்து தேங்காய் உருளி ஃபால்ஸ்னு வந்தது. இந்த டேமில் பார்த்திங்களா நிறைய மீன் இருக்குது, பிடிக்க முடியாததுனால எல்லாம் தப்பிச்சிருக்கு, எல்லாம் பெருசு பெருசாக கிடக்கு. ஸோ இப்படி இந்த டேமெல்லாம் தாண்டி நம்ம சூப்பராக நடந்து போனோன்னா அழகான அந்த ஃபால்ஸு கண்ணில் தென்பட ஆரம்பிக்கும் சீக்கிரத்தில். பாருங்கள் நீங்களே, காமிக்கிறேன் அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, அருமையோ அருமை,
பாறை வந்து அதில் வழுக்கும் ரொம்ப. அதில்
சிறப்பு. ம்
ராமர் காலில் அங்கிட்ட ஒரு ராமர் கோயில் இருக்கு.
பார்த்தீங்கன்னா ஒரு ராமர் கோயில் இருக்குது.
அதில் பாறை வழுக்கும், பார்த்தா போகணும்.
இதானே
இங்கே ஒரு ராமரோட பாதம் கூட இருக்குன்னு சொல்கிறாங்க. மேலே குளிக்கிறாங்க.
வழுக்கும் நல்ல. இந்த
ஸோ இதுதான் நான் சொன்ன அந்த கோவில். இங்கே தான் இந்த சிவன் பார்வதி இருக்கிறாங்க பாருங்கள். அதே மாதிரி இந்த சைடு வந்தீங்கன்னா அப்படியே இதுதான் வந்து நான் சொன்ன அந்த ராமர், லக்ஷ்மணன், சீதா, ஹனுமான் அவங்களோட சிற்பங்கள்.
என்ன செம்ம செம்ம செம்ம, வேற லெவலு. இந்த மாதிரி பிளேஸ் எல்லாம் பார்க்கவே முடியாது. வேற லெவலு. ஒரிஜினல் ஒரிஜினல் வாட்டர் இதான், ஒரிஜினல் வாட்டர். குடிக்கலாம்.
கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி நேரம் ஏழு மணி நேரம் நடந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டு ஒரு ஏழு ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே ஃப்ரெண்ட்ஸுங்க தான். இந்த இடத்துக்கு வரணும்னா யாருக்குமே தெரியாது. இந்த இடத்துக்கு ஏழு மணி நேரம் ட்ராவல் பண்ணி நடந்து நாங்கள் வந்திருக்கோம். இடத்த பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும் பாருங்க. தண்ணி வந்து ஒரிஜினல் ஒரிஜினலாகவே இருக்கும். நீங்கள் வந்து நீங்கள் யாராலும் வர முடியாது. நாங்கள் வந்துடுவோம், உங்களால் யாரும் வர முடியாது.
என்னெல்லாம் பேசுறான் பாத்தீங்களா?
நல்லா சிரி, பல்லு இல்லையோ, பல்லு சார வச்சா கெட்டது, எலும்புனா கட்டிடலாம் இருக்கும். அதுல அது நம்ம ஊத்துவோம்.
குடி குடு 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 அடிங்க.
காட்டுங்க, காட்டுறதை கட் பண்ணுங்க.
குளிச்சாச்சு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ண போறோம். பாருங்க, என் பேரா சித்தார்த்.
Hi, how are you?
எல்லாரும் Kalakad வந்திருக்காங்க. இவங்க எல்லாம் விருதுநகர்ல இருந்து வந்திருக்காங்க.
கோயில்பட்டி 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 இலுப்பூரி பஞ்சாயத்து பரவாளி.
ஆ, கோயில்பட்டி கோயில்பட்டி கோயில்பட்டி, அவ்வளவுதான்.
எல்லாம் Kalakad வாங்க, என்ஜாய் பண்ணுங்க. இப்போ பாத்தீங்கன்னா இது வந்து மிஸ்டர் விக்னேஸ்வரன் என்னுடைய தம்பி. இது வந்து நம்ம தம்பி மணிகண்டன். இது வந்து சிங்கி நமது ஹெவி டிரைவர். அடுத்து பார்த்தீங்கன்னா சக்தி, அவர் ஹெவி டிரைவர். அதுக்கடுத்து நம்ம மாப்பிள்ளை வந்து இன்ஃபோசிஸில் வேலை பார்க்காப்ல, சாஃப்ட்வேர் இன்ஜினியர். இவர் சதீஷ் லீவில் வந்திருக்காப்ல, இந்தியன் ஆர்மி காஷ்மீரில் ஒர்க் பண்ணியிருக்காங்க, மெஸ்டான் ரெஜிமெண்ட். நான் என்னோட என்ன வந்து என்டிசியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இது துபாயில் வந்திருக்கேன். எல்லாரும் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்லா எல்லாம் என்ஜாய் பண்ணுறோம். நம்ம கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். சேனலை வந்து எழுநூறு ஆக்குவோம், ஆயிரம் ஆக்குவோம். இந்த பிளேஸ் வர்றதுக்கு வந்து ரொம்ப காஸ்ட்லாம் ஆகாது. ஒன்லி பார் உங்கள் கையில் வந்து ஒரு தௌசண்டோ ஃபைவ் ஹண்ட்ரட் இருந்தால் கண்டிப்பாக Kalakad வந்து நீங்கள் வந்து வந்துடலாம், என்ஜாய் பண்ணலாம்.
என்ஜாய் பண்ணுங்க,
நல்லா குற்றாலம் போகிறத விட இந்த பிளேஸ் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. கொஞ்சம் அருவியை காட்டுங்க சார்.
ஆமா,
அருவி நல்லா ஒழுது, கூட்டமும் இல்லை, க்ரௌடு இல்லை.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இங்கேயும் மீட் பண்ணியிருக்கிறோம். அடுத்த ஃப்ரெண்ட்ஸு கிரிக்கெட் டீம் பசங்க, வின்னர்ஸு. இது வரைக்கும் நாங்குநேரிலேருந்து வந்திருக்காங்க. ஒரு ஹாய் மட்டும் சொல்லிடுங்க. ஹலோ,
சேனல் நேம் என்னண்ணே?
Siddharth AVlogs. ஒரு வழியாக டூரை முடிச்சுட்டு சாப்பிட உட்காந்துருக்கோம். நல்ல சாப்பாடு, ஆட்டு ஈரல், இந்த அது நல்லி எலும்பு குழம்பு,
இதான் நல்ல எலும்பு, நல்ல எலும்பு.
சம்பல்
ஆமாம், தயிர் பச்சடி, கடாக்கறி எலும்பு குழம்பு, ஈரல் பொரியல்.
சம்பல் கிடாரி எலும்பு.
செஃப் நம்ம டாக்டர் செல்வகுமார். சாப்பிட்டு எல்லோரும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம் சந்தோஷமாக. ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.